உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. ஒரு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிக்கும் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சிக்கும் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த திருமணம் நல்லா இருக்கணும், நல்லபடியாக வாழணும். அவங்க வசதியாக வாழ்றாங்களோ இல்லையோ சந்தோஷமாக வாழணும். அதற்கு காரகர் யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில நாம நல்லா வாழ்ந்து காட்ட முடியும், நல்லா வாழ முடியும், சுகபோக வாழ்க்கை வாழ முடியும். ஒரு ஆஸ்தி, ஆடம்பரம், சொகுசான வீடு, இதற்கு எல்லாத்துக்குமே காரகன் அந்த சுக்கிர பகவான் தான். இதே மாதிரி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது ஜாதகத்துல ஆண்களை குறிக்கக்கூடிய கிரகம், கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும் இல்லைங்களா? அந்த செவ்வாய் பெயர்ச்சி நல்லா இருக்கணும் இல்லைங்களா? கண்டிப்பாக. அது போக அண்ணன் தம்பி உறவு முறைக்கும் செவ்வாய் பகவான் தான் காரணம். அதனால்தான் உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்தை செவ்வாய் பகவான் கொடுத்தாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ரத்த சம்பந்தத்துக்கு காரகன். அது போக இந்த பூமிக்கும் காரகன் செவ்வாய் தான். அப்ப பூமி வாங்கிறது, பூமி விற்கிறது, இது எல்லாத்துக்குமே காரகன் அந்த செவ்வாய் பகவான் தான். அப்ப இவர்களுடைய பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது 23/4/2024 இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி நடக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது 24/4/2024 நடக்கிறது. இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது சனியும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கிறாங்க. அந்த சனிகிட்ட இருந்து பிரிஞ்சு மீனத்துக்கு வர்றாங்க இந்த செவ்வாய் பகவான். இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மீனத்துல உச்சமாக இருந்த சுக்கிர பகவான் அந்த மீனத்திலிருந்து விலகி மேசத்துக்கு போறாங்க. அப்ப இவர்களுடைய பலன்கள் நல்லதை செய்யுமா, கெட்டதை செய்யுமா, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதா இந்த பதிவுல பார்க்க போறீங்க. அப்போ mithuna rasi. அப்ப இந்த மிதுன ராசிக்கு வந்து இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியும் ராஜயோகத்தை கொடுக்க வல்லது. அப்ப அந்த ராஜயோகத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய ஆழமான கருத்து. அப்போ இந்த பீரியட்ல நீங்க இடம் வாங்கலாம், சொத்து சேர்த்தலாம், அது போக உங்களுக்கு இடம் மாற்றங்கள் கிடைக்கும், தொழில ப்ரமோஷன் கிடைக்கும், தாய் வழி பிரச்சனைகள் தீரும், தாய்க்கு இருக்கக்கூடிய அந்த மருத்துவ ரீதியில கஷ்டப்பட்டு இருந்தா கூட அது கிளியர் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பாக மிதுன ராசியில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாற்றங்களாகப்பட்டது இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைக்கும். அது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது 10ஆம் இடத்துக்குரிய கிரகம். அப்ப அந்த 10ஆம் இடத்துக்குரிய கிரகமாகப்பட்டது இப்ப பெயர்ச்சியாகி 9ஆம், அதாவது பெயர்ச்சியாகி இப்ப 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 11ஆம் இடத்துக்குரிய கிரகம் தான் செவ்வாய் பகவான். ஃபர்ஸ்ட்ல 10ஆம் இடத்துக்குரிய கிரகம் சொல்லிட்டேன், அது தவறு. அப்ப அந்த 11ஆம் இடத்துக்குரிய கிரகமாகப்பட்டது செவ்வாய் பகவான் இப்ப பெயர்ச்சியாகி 10ஆம் இடத்துல குருவுடைய வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய பார்வையாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த 4ஆம் இடம் என்பது என்னன்னா சுகபோகஸ்தானம். இப்ப வாழ்க்கையில நம்ம நல்ல அந்தஸ்துக்கு வரணும், ஒரு செல்வாக்காக வரணும், ஒரு செல்வந்தராகணும்னா அந்த 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப அந்த 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வண்டி வாகனங்களை வாங்கலாம். அப்போ வந்து நம்ம பழைய வண்டியாக இருந்தாலும் புது வண்டியாக புதுப்பிச்சுக்கலாம், சொத்து சேர்த்தலாம், நம்ம நினைச்ச ஆசைப்பட்ட வீட்டை கட்டலாம். அது மாதிரி சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்புகளை அந்த செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அதே சமயத்துல உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான், அந்த புதன் பகவானும் மீனத்துல இருக்கிறாங்க. அந்த புதன் பகவானுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப இந்த 4ஆம் இடத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு நீங்க சாதிப்பீங்க. அப்போ அந்த சாதிப்புங்கிறது உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான், அந்த சுக்கிர பகவானாகப்பட்டது உங்களுக்கு 12ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்துல இப்ப பெயர்ச்சியை இருக்கிறாரு. அப்ப அந்த 11ஆம் இடத்துல பெயர்ச்சியை இருப்பது மிதுன ராசிக்காரங்களுக்கு எதிர்பார் இனத்தவரால், அப்ப நீங்க ஆணாக இருந்தா பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். அப்ப அந்த எதிர்பால் இனத்தவரால் உங்களுக்கு வந்து பார்க்க போனா நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ஒரு தொழில் இருக்கிறீங்க, உங்களுக்கு அவங்க ஏதோ ஒரு ரூபத்துல உதவி செய்யலாம். அதே சமயத்துல ஒரு பிசினஸ் பண்றீங்க, அந்த பிசினஸ்லயும் உங்களுக்கு வந்து பார்க்க போனா அவங்க மூலியமாக லாபங்கள் உருவாகலாம். அதே சமயத்துல நீங்க உயர்ந்த பதவியில் இருக்கிறீங்க, அவங்க மூலியமாக ஏதாவது உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம். இது மாதிரி வந்து பார்க்க போனா உங்களுக்கு எதிர்பார் இனத்தவரால கண்டிப்பாக நல்ல அமைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது போக இப்போ ஒரு பிசினஸே பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லேடிஸ் சம்பந்தப்பட்ட பிசினஸ், அதாவது இந்த பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்டது, அது போக பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்டது, இது போக பார்த்தீங்கன்னா அந்த லேடிஸ் சம்பந்தப்பட்ட தொழில் எதுவாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அப்படி செய்வதனால கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு படி மேலே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதோ இல்லையோ, கீழே போவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இல்லை. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில பிறந்த பெண்களும் இந்த பீரியட்ல இந்த செவ்வாய் பயிற்சினால, இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சினாலையும் அந்த பெண்கள் எவ்வளவு மனக்கஷ்டம் அடைஞ்சிருந்தாலும் அந்த மனக்கஷ்டம் நீங்கி, அந்த மனபாரம் நீங்கி கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அமைப்பு இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உடல் ரீதியான சில பிரச்சனைகள் வரும். அதுவும் இந்த வயிறு சம்பந்தப்பட்டது, அந்த அஜீரண கோளாறு சம்பந்தப்பட்டது, இது மாதிரி பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் அதே சமயத்துல அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு விரயஸ்தானத்துல இருந்து அந்த குரு பகவானுக்கு 5ஆம் இடமான உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பதால் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க தப்பிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து பெரிய விரயங்கள் ஆகாது. அப்ப அந்த விரயத்திலிருந்து தப்பிச்சு நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். ஒன்றும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமாக இல்லை. இது போக பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அசோசியேஷன் இருக்கிறவங்க, ஒரு உயர் பதவியில் இருக்கிறவங்க, இந்த லயன்ஸ் கிளப்ல இருக்கிறவங்க, இந்த கெஸ்ட் லெக்சர் பண்றவங்க, இவங்க மூலியமாக கண்டிப்பாக இப்ப இவங்கனாலையும் ஒரு நல்ல தொடர்புகள் உருவாகலாம். இல்லை இவங்க மூலியமாகவும் ஒரு நல்லது நம்மளுக்கு நடக்கலாம். இந்த பதவியில் போய் உட்காரக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகலாம். இந்த மாதிரி அமைப்புகள் ஆகப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களாகப்பட்டது இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையை காட்டிலும் இந்த வாழ்க்கையில நாம வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு வர முடியல, நினைச்சதை அடைய முடியல, நாம நினைச்சதை சாதிக்க முடியல, நாம பல ரூபத்துல கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த கஷ்டத்துக்கு எல்லாமே ஒரு விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு நாம எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த விடிவு காலம் இந்த பீரியட்ல மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கும். நீங்க நம்பிக்கையோடு இருக்கலாம். நீங்க நம்பி இந்த பீரியட்ல வந்து பார்க்க போனா எதை வேணாலும் செய்யலாம். அப்ப இந்த டயத்துல உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இடமாற்றங்கள் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த, நீங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க கும்பிட வேண்டிய தெய்வமாப்பட்டது உங்களுடைய குலதெய்வத்தை கும்பிட்டு வாங்க. அது போக நீங்க வந்து பெருமாளை கும்பிட்டு வருவது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லது. இது போக நீங்க கும்பிட வேண்டிய தெய்வமாப்பட்டது விநாயகரை. ஒரு சொம்பு தண்ணி விநாயகருக்கு ஊத்தி அந்த விநாயகரை கும்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும், உங்களுடைய தோஷங்கள் விலகும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே சமயத்துல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், வாட்ஸாப் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.